கலவை சுவாமிகள் தவம் பண்ணதுடைய பலனால் அற்புதமான முறையில் மகாலட்சுமி அன்னை இந்த கலவைக்கும் மட்டுமில்லாமல் அகிலமெங்கும் இருக்கின்ற பக்தர்களுக்கு அனுகிரகம் புரியறதுக்காக கமலக்கண்ணியோடைய ஆலயத்தில் அற்புதமான கருங்கல் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் 48 நாளுக்கு முன்னாடி நடந்துருச்சு. அம்மாவும் போயிருந்தேன். இப்போ 48வது நாள் மண்டல பூஜைக்கு போயிருந்தேன். 1008 சங்குகளை வச்சு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் 1008 நாமவெளிகளை சொல்லி யாகம் பண்ணி பூர்ணஹதி பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பாக ரொம்ப தெய்வீக கடாட்சமான ஒரு பூஜை. நீங்களும் பாருங்கள், மகாலட்சுமி அம்மா என்ன ஒரு ஆனந்த கோலத்தில் ரொம்ப அற்புதமான அந்த புன்னகை பூத்த அந்த திருமுகத்தில் அந்த கருவறையில் நீங்கள் பார்க்க சொல்லி அவ்வளோ சிரிப்பு, அவ்வளோ சந்தோஷம். அந்த ஆனந்த திருக்காட்சியை கண்ணார நீங்களும் காணுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான ஐஸ்வர்யத்தோடு நீங்கள்.